இத்தனை நாளாக நம்ம எதுக்காக வெயிட் பண்ணிட்டு அந்த நாள் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஏன்னா ரோஹிணி வசமாக வந்து தன் குடும்பத்துக்கிட்ட மாட்ட போகிறாங்க. அது எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, மனோஜ் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு தேவையான எழுபது லட்சத்தை அண்ணாமலை கிட்ட கேட்குற போது அண்ணாமலை இருந்துட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு, ஏன்னா அவங்க அப்பா தான் பெரிய பணக்காரர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி இருந்துட்டு அதை எப்படி கொடுக்க முடியும், ஏன்னா எங்கள் அப்பா தான் ஜெயிலில் இருக்கார் இல்லை, அவர் ஜெயிலுக்கு போனதுனால அவர் சொத்தெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, அவர் வெளியே வந்தால் தான் சொத்துலேருந்து பங்கு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா அப்படின்னா உன் அங்கிள் கிட்ட கேளு, அவருமே மலேசியாவில் பெரிய பணக்காரர் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாங்க. நான் கேட்குற அத்தை அப்படின்ற மாதிரி சுதாரிச்சுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி தான் அங்கிள் கிட்ட பேசுகிற மாதிரி பேசி சமாளிக்கிறாங்க. இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகப்படுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவை தனியாக அழைச்சி, எங்கே அவங்க மாமா கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும்போது ரோஹிணி கவனிச்சிங்களா, அவங்க ப எவ்வளோ பதட்டத்தில் ஃபோன் பண்ணாங்க, அவங்க ப பதறத்தை பார்த்தாவே தெரியல, அவங்க பின்னாடி ஏதோ மர்மம் இருக்குங்க, அவங்க ரோஹிணி வந்து எதையோ மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, அவகிட்ட ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அது என்னன்னு தான் தெரியல, அவள் எதையோ மறைக்கிறா, எனக்குமே இந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, சரி கூடிய சீக்கிரத்தை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா ஜீவா மேடம் கால் பண்ணி வெளியில் போகணுன்னு சொன்னதுனால முத்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு போய் ஜீவா பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜீவா வந்துட்டு முத்து நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, என்ன மேடம் திடீர்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, எதனா நிலம் இது வாங்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை முத்து, போன முறை வந்தபோது ரெண்டு ஃப்ராடுங்க எங்கள்கிட்ட இருந்து ஏமாற்றி என் நிலத்தை பறிச்சுட்டாங்க, அந்த விஷயமா தான் வந்திருக்கேன். போன முறையே என்னால் அவங்கள பிடிக்க முடியல, இந்த முறையான எப்படியா நான் கண்டுபிடிச்சி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடணும், அதுக்காக தோசம் தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு முத்துவுமே வந்து நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு தன்னோட கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜும் எப்படியோ காசு அங்கங்கே கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து இறங்குறாங்க. மனோஜை பார்த்த ரேகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இவன் இங்கே வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. இதோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் என்னோட சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.